الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وأصحابه أجمعين. فقد قال الله تعالى في القرآن العظيم: ولا يغتب بعضكم بعضا. فقد قال رسول الله صلى الله عليه وسلم: من كان يؤمن بالله واليوم الآخر فليقل خيرا أو ليصمت. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமம் கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். வான் வையம் புகழ் அனைத்தும் ஏக வல்லவனாகிய வல்லவன் அல்லாஹு தஆலா ஒருவன் மீது மட்டுமே என்றென்று உரித்தாகட்டுமா. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் மீதும் அன்னாரின் வழிவந்த நல்லவர்கள் அனைவர்கள் மீதும் குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் என்றென்றும் குன்றாமல் குறையாமல் நிலவட்டுமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றோடு நம்முடைய ஹாஃபில் அவர்கள் சரியாக 26 ஜுசுக்களை முடித்திருக்கிறார்கள். இன்று ஓதப்பட்ட திருமறை வசனங்கள் ஏராளமான செய்திகளை சொல்ல கேட்டோம். நீங்கள் அல்லாஹ்வுக்கு உதவி செய்தால் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். அதாவது அல்லாஹ் விரும்புகின்ற வழியில் உங்கள் பொருளாதாரத்தை செலவழித்தால் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு இன்னும் பொருளாதாரத்திலே பரக்கத்தை தருவான் என்று ஒரு வசனம் பேசியது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் நின்று அவர்கள் குரலை விட உயர்த்தி பேசக்கூடாது, அப்படி பேசுதல் ஒழுக்கக்கேடு என்று அல்லாஹ் ஒரு வசனத்தில் சொல்கிறான். அந்த அடிப்படையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி ரவுதாவுக்கு அருகில் நின்று கூச்சலிட்டு பேசினால் அவன் ஒழுக்கம் கெட்டவன் என்பதற்கான அடையாளம் என்று மார்க்க அறிஞர்கள் சொல்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய சிந்தனைக்கு ஒரு அழகான வசனம், வலா யக்தப் பஅதுக்கும் பஅலா, உங்களில் சிலர் சிலரை பற்றி புறம் பேசி திரியாதீர்கள். அல்லாஹ் தஆலா புறம் பேசுறத ஹராமான பாவம்னு சொல்றான். அதாவது திருடுறது, பொய் சொல்றது, கொலை செய்கிறது, கொள்ளையடிக்கிறது எப்படி பாவம், அந்த பாவத்தின் வரிசையில் புறம் பேசுறது வந்துடும். ஆனா இந்த பெரும்பாவம் யாரையும் விட்டு வைக்கல. படித்தவர்களிலிருந்து பாமர மனிதர்கள் வரை எல்லாம் புறம் பேசுறோம். புறமே நான் பேசுறேன்னு சொல்லிங்க ஒரு ஆளை சொல்லுங்க பார்ப்போம், ஆம்பளை பொம்பளை இல்லை. அல்லாஹ் அக்பர். அப்படி ஒரு ஆளை காட்டுனா அவர் துனியாவுக்கு பூமிக்கு மேல வசிக்கிறதுக்கே தகுதி இல்லைங்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னு. யாரும் எல்லா இடத்திலும் பள்ளிவாசல்ல இருந்து பஜார்ல இருந்து வேலை பார்க்கிற இடம், வீடு வாசல், எந்த இடம் போனாலும் யாரையாவது யாரும் கழுவி குடிச்சுக்கிட்டே இருக்கிற பழக்கம் எல்லாத்துட்டையுமே இருக்கு. நீக்கமர இடம் பெற்ற ஒரே ஒரு அருவருப்பான குணம் இந்த சமுதாயத்துல போறோம், எல்லாருமே பேசுறோம். ஆனா அல்லாஹ் அது ரொம்ப மோசமானது, அருவருப்பானதுங்கிறான். உச்ச கட்டமா சொல்றதுன்னா பிணத்தை கொஞ்சம் வெட்டி எப்படி திங்கிறது, அதை விட அசிங்கம்ங்கிறான் அல்லாஹ். அதாவது பிணங்கிறது யாரோ செத்ததில்லை, உன் உடன் பிறந்த சகோதரின் பிணத்தை கொஞ்சம் வெட்டி எடுத்து தின்னுவதற்கு சமம் அப்படின்னு அல்லாஹ் புறம் பேசுறதுல அருவருப்பானதுன்னு சொல்றான். ஆனா இதை தெரிஞ்ச பிறகு கூட நம்மள பல பேரும் புறம் பேசுறதுல ரொம்ப ஒரு விருப்பமா, அதுவும் பிடிக்காத புருஷனை பொண்டாட்டி பேசுற புறம் இருக்கு, அல்லாஹ் அக்பர், அவ்வளவு அலாதியானது. பிடிக்கலன்னு சொன்னா கழுவி கழுவி ஊத்துவா பார்க்கிற ஆளெல்லாம். எந்த இடத்துல பார்த்தாலும் பொண்டாட்டி புறம் பேசுறத புருஷ விஷயத்துல நிறைய பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்றாங்க, மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், யார் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு மறுமை நாளை உண்மை என்று ஈமான் கொண்டானோ அந்த மனிதன் ஃபயகுல் அஹைரன், பேசுனா நல்லது பேசு, அவ் லியஸ்முத், அல்லது மௌனமா இருந்துரு, இதுதான் உனக்கு நல்லது. பேசுனா நல்லதை சொல்லு, அந்த பேசுறது உனக்கு பிரயோஜனம் அல்லது கேட்கிறவனுக்கு பிரயோஜனம் அல்ல வேற யாருக்காவது பிரயோஜனமா இருக்கணும். இல்லைன்னா நீ பேசாம அமைதியா இருந்துரு, பேசி நீயும் பாவத்தை சம்பாதிச்சிடாத, உன் பேச்ச அவன் உச்சி குட்டி கேட்டானே அவனும் பாவத்தை சம்பாதிச்சிருவான், இந்த தகவல் எவனுக்கு போச்சா அவனும் உச்சி கொட்டுனா அவனும் பாவத்தை சம்பாதிச்சிருவான். அதனால பேச்சுல கூட கவனமா பேசினா நன்மை, கவனம் இல்லாமல் பேசினா அது புறத்தில் போய் முடியும் அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. புகாரி முஸ்லிம் எல்லா நூல்லையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. புறம்னா என்ன நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதான். அத்ததரூன மா மல் கீபா, ரசூலுல்லாஹ் கேட்கிறான், புறம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? கழுவி குடிக்கிறதுனா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னா. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் அதாவது அதுக்கு முழுமையான விளக்கம் தெரியாதனாலும் பிறகு ரசூலுல்லாஹ்வே விளக்கம் சொல்றாங்க, ஸிக்ருக அஹாக பிமா யக்ரஹு, அதாவது யக்ரஹு உன்னுடைய சகோதரன் எதை வெறுப்பானோ அதை பற்றி பிறரிடத்தில் நீ பேசுவது, இதுக்கு பேர் தான் புறம். இருக்கிறத பேசினாதான் புறம் பேசுறது, இல்லாததை பேசினா இட்டு கட்டுறதுன்னு அர்த்தம். இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ அவர் செய்யாததை சொல்லவா செய்யறேன் நானே, அவர் செய்யறது தானே சொல்றேன், அதுக்கு பேரு தாங்க புறம். செய்யாததை சொன்னா இவன் இட்டு கட்டிட்டான், இட்டு கட்டினா என்னங்க, 80 கசையடி கொடுக்கணும் மார்க்க சட்டப்படி பார்த்தா. அவன் செய்யாததை, அவன் பேசாததை, அவன் சொல்லாததை இங்க ஒருத்தர் அடிச்சு விடுறாருன்னு வைங்களேன், அவருக்கு என்ன பிரச்சனைனா 80 கசையடி கொடுக்கணும் மார்க்க சட்டத்துல அப்படின்ட்டு சட்டம் இருக்குது, இஸ்லாமிய சட்டம். அதனால புறங்கிறது ரொம்ப மோசமான பாவம். அதுவும் குறிப்பாக ரமதான் மாசத்துல நம்ம நாவை ரொம்ப பாதுகாக்கணும், ரொம்ப பாதுகாக்கணும். நாவுனால சில நேரங்களில் ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி இந்த நாவு நரகத்துக்கு கூட்டிட்டு போயிடும், சில நேரங்களில் நாவு சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போயிடும். அட கிராமத்துல பழமொழி சொன்னாங்கல்ல, பல்லாக்கு ஏறுவதும் நாவாலே, பல் உடைபடுவதும் நாவாலே. ரெண்டுக்கும் நாவு தான். பல்லாக்குன்னா என்னங்க? அவர் பேசுற பேச்சை பார்த்தா மக்கள் உச்சத்துல தூக்கிட்டு போய் கொண்டாடுவாங்க. அப்படிதான் அதுவும் இருக்கு பேச்சுல. ஆனா தப்பா பேசிட்டோம் வச்சு வெளுத்துனா சரி அவனை பல்லு உடையிற அளவுக்கு அடி விடுவோம். அதைத்தான் அப்படி பழமொழி சொன்னாங்க. பல்லாக்கு ஏறுவதும் நாவாலே, பல் உடைபடுவதும் நாவாலே. இது பழைய காலத்து கிராமத்து மொழி. இது வந்து புறத்துக்கும் பொதுவாக பொருந்தும். அப்ப நாவை குறிப்பா ரமதான்ல பேணணும். 11 மாசத்துல அவுத்து விடலாமான்னு கேட்டா அர்த்தம் இல்லை. ரமதான்ல கூட கொஞ்சம் பேண வேண்டி இருக்கு. கட்டின மனைவியை பத்தி கூட கொஞ்சம் பேசுறது குறைச்சிக்கிறது நல்லது. அம்மா கரப்புல என்னப்பா உன் பொண்டாட்டி ஆணை வச்சிருக்கா, ஆனா அதையம்மா கேட்கிற உப்பும் இல்லை உரப்பும் இல்லை அப்படின்னு சொன்னா அதுக்கு பேரு புறம். ஆமா, அதுக்கு பேரு புறம். அவளுக்கு தெரியாம, ஆனா அவளுக்கு தெரிஞ்சு சொன்னோம்னு வைங்க மறுநாள் கஞ்சி கிடைக்காது, அது வேற விஷயம். அவளுக்கு தெரியாம அம்மாட்ட சொன்னா அதுக்கு பேரு புறம். என்ன ஆச்சு, என் பொண்டாட்டி சரியா சமைக்கல நீங்க அம்மாட்ட சொன்னதா? ஆமாங்க, அதுக்கு தான் பேரு புறம். இப்படிதான் நாம சொல்லி விளங்க வேண்டியிருக்கு. இதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் புறமனா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அபூதாவுதுல ஒரு ஹதீஸ் வருது. சஃபியா அம்மா ஆள் கொஞ்சம் குள்ளமா இருப்பாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பு மனைவி, யூத பெண் அவங்க. ஆனா ரொம்ப அழகா இருப்பாங்க. அல்லாஹ் அக்பர், ரொம்ப அழகா இருப்பாங்க. சஃபியா அம்மா கொஞ்சம் குள்ளமா இருப்பாங்க. ஆயிஷா அம்மாவுக்கும் சஃபியா அம்மாவுக்கும் சின்ன வருத்தம் வரும் பொழுது, சக்காலத்தி பிரச்சனை வரும் பொழுது, என்ன பெரிய சஃபியா அவன் உம்பிட்டு தானே இருக்கிறா அப்படின்னு ஒரு குள்ளம்னு கையை தான் காட்டுனாங்களாம் ஆயிஷா அம்மா. இந்த குள்ளமா இருக்கல அவ தானே அப்படின்னு சொன்னாங்களாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துச்சே போகும். அல்லாஹு அக்பர். ரசூலுல்லாஹ் மனைவிமார்களை ஒரே தரத்துல வச்சுதான் பார்ப்பாங்க. யாரையும் கூட குறைச்செல்லாம் பார்க்க மாட்டாங்க. கூட குறைச்சு யாரும் பார்க்க மாட்டாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி இருக்கிறதுனால ஆயிஷா அம்மா சஃபியா அம்மாவை குள்ளம்னு சொன்ன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷா என்ன வார்த்தை சொல்லிட்ட, நீ சொன்ன வார்த்தையை கொண்டு போய் கடல்ல கரைச்சா அந்த கடலே நாத்தம் எடுத்துரும். அவ்வளவு அருவருப்பா பேசுற நீ, எவ்வளவு பெரிய புறம் பேசுறது தெரியுமா, அருவருப்பா பேசுறது தெரியுமா, நாத்தமான வார்த்தை பேசுறது தெரியுமா அப்படின்னு ஆயிஷா அம்மாவை உடனே கண்டிச்சாங்க. உடனே கண்டிச்சாங்கன்னு வருது. அபூதாவுதுல நபி மொழி பதிவு செய்யப்பட்டிருக்கு. சொந்த மனைவி ஒரு தாள் ஒரு ஆள் பேசும்பொழுது உடனே கண்டிக்கணும். இது வந்து நாம இப்படி பார்க்கலாம். அக்கா தங்கச்சி சண்டை போட்டுக்கலாம்னு வச்சுங்களேன், டக்குன்னு வந்து தங்கச்சி அக்கா கறி அம்மாட்ட வந்து இதையாவது எக்ஸ்ட்ரா ரெண்டு கிட்ட போட்டுட்டு போயிடுவான். அம்மாவுக்கு தெரியும் அப்படிலாம் இல்லைன்னு உடனே கண்டிக்கணும். அக்காவை இப்படி பேசாத பாவம் அப்படின்னு சொல்லணும். தங்கச்சியை இப்படி பேசாத பாவம்னு சொல்லணும். அண்ணனை இப்படி பேசாத பாவம்னு தம்பிகிட்ட சொல்லணும். தம்பிகிட்ட தம்பியை பத்தி அண்ணன்ட்ட சொல்லணும். இப்படி நம்ம பெத்த பிள்ளை ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை போட்டுக்கிட்டு நக்கல் நையாண்டி கேலி கிண்டல் பண்ணாலும் தப்புன்னு உணர்த்தணும் பிள்ளைகிட்ட. அதுதான் ரசூலுல்லாஹ் இது மாதிரி ஹதீஸ் மூலம் நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு நேரத்தில் அவங்க காலகட்டத்தில் மழை இல்லை, செம்ம பஞ்சம் வந்துருச்சு. மழை இல்லாட்டி பஞ்சம் வந்துருச்சு. அல்லாட்ட முறையிடுறாங்க. அல்லாஹ் சொன்னா உன் மக்கள் எல்லாம் ஒண்ணு கூட்டு, ஆடு மாட்டெல்லாம் ஒண்ணு கூட்டு, பெருசு சிறுசு ஆம்பளை பொம்பளை எல்லாத்தையும் ஒண்ணு கூட்டு, ஒண்ணு கூட்டி ஒரு இடத்துல நின்று தொழுது என்று துவா செய்யுங்க, மழையை தருவேன் தான். எல்லாரும் வந்தாச்சு, எல்லாம் ஒண்ணு கூடி இருக்கிறாங்க. ஆடு மாடு கோழி குஞ்சுல இருந்து சிறுசு பெருசு கிழடு கெட்ட எல்லாருக்கும் துவா செய்யறாங்க, தொழுகிறாங்க, துவா செய்யறாங்க. மழை வரல. மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டா, யாரெல்லாம் மழை வரலையே, நீ சொன்ன மாதிரிலாம் செஞ்சுட்டேமே. இல்லப்பா, ஒரு பெரிய தப்பு இருக்குப்பா, ஒண்ணும் இல்லை, உன் கூட்டத்துல ஒருத்தன் புறம் பேசுறதே வாழ்க்கையா வச்சிருக்கிறான். யாரை பார்த்தாலும் எப்பயாவது பேசிக்கிட்டே இருப்பான். அதாவது வந்து 24 மணி நேரம், வாரத்துல 7 நாள், மாசத்துல 30 நாள், வருஷத்துல 365 நாள் பேசிக்கிட்டே இருப்பான். எப்ப பார்த்தாலும் யாரையா ஒருத்தன் அப்படி இப்படின்னு பேசுவான். அவன் இருக்கான், அவன் செஞ்ச அந்த ஒரு பாவத்துக்கு தான் மழை கொடுக்காம இருக்கேன். இது என்னக்கு வெண்ணப்ப வழி செய்யறது தெரியலையே அப்படின்ட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்டே கேட்டாங்களாம். அவனை போய் இந்த கூட்டத்துல எங்கே தேடுறது? எத்தனை பேர் இருக்காங்க? கிட்டத்தட்ட ஹதீஸ்கள்ல வருது 60-70,000 பேர் இருந்தாங்களாம் அந்த சபையில. அப்படி வருது. தப்பாபீன் அப்படிங்கிற கித்தாபுல இமாம் குதைமா ரலியல்லாஹு இந்த செய்தியை பதிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்போ 70,000 பேர் இருக்காங்க, இதுல ஒருத்தரை நம்ம எங்க தேடுறது அப்படின்ட்டு நம்மள மாதிரி யோசிச்சாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். அல்லாட்டே கேட்டான், யா அல்லாஹ், இந்த புறம் பேசுறவன் யாருன்னு நீ சொல்லிட்டான், அவனை நீக்கிறேன். அல்லாஹ் திரும்ப கேட்டான், பாத்தியா புறம் பேசக்கூடாதுன்னு சொன்னா என்னையே புறம் பேச சொல்றேன். எப்படி என்னையே புறம் பேச சொல்றான் மூசா, என்ன இது? நான் தான் புறம் பேசக்கூடாதுன்ற, நீ என்னையே அவனை போட்டு கொடுக்க சொல்றிய. அப்படி போட்டு கொடுத்தா நானும் புறம் பேசிட்டு ஆயிருமா இல்லையா? என்னதான் வழி? எல்லாத்தையும் பாவமன்னிப்பு தேட சொல்லு, அவனை உட்பட தேட சொல்லு அப்படின்னாங்களாம். அல்லாஹ் சொன்னான். அதன் பிறகு அந்த ஆளு சேர்ந்து செஞ்சான். சரி, என்னாலதான் எல்லாத்துக்கும் மழை கிடைக்கல போல இருக்கு, கழுதையை போட்டா போயிட்டு போகுது, இறைவா இனிமேல் நான் புறமே பேசுறதில்ல, கொஞ்சம் மழையை இறக்கி விடுறா அல்லாஹ் அப்படின்னு கேட்ட உடனே அல்லாஹ் உடனே மழையை இறக்குனான்னு வருதுன்னு வைங்களேன். நம்ம ஆளு சில நேரத்தில் மூசா சில மாதிரி அல்லாவையே புறம் பேசுறது எடுத்து விட்டுருவான். அப்படியாப்பட்ட நம்ம ஒரு சமூகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்ப புறம் பேசுறது மோசமான பாவம், அருவருப்பான பாவம். அந்த பாவத்தை எல்லா நாளும் தவிர்த்திருக்கணும். குறிப்பா ரமதானுடைய ஒரு மாத காலமாவது நாக்கை இறுக்கி குடிச்சுட்டு இருக்கணும். ஆனா நம்ம பெரும்பாலும் இந்த தராய் குடிச்சிட்டு போய் படுக்கிறதுக்குள்ள யாரையாவது ஒரு தடவை கழுவி குடிச்சு டெலிஃபோன்லயே நேரடியாகவும் அது இப்படி இது இப்படி சில நேரங்கள் நோம்பு கஞ்சி காய்ச்சல் ஆளை உட்பட கழுவி குடிச்சிடான். இந்த நோம்பு கஞ்சி எனக்கு சரியில்லையே, என்றாலும் என்ன யாபத்துல கஞ்சியை முட்டான் அப்படின்ற மாதிரி ஒருத்தரையும் விடுறதில்லை, எல்லாத்தையும் கழுவி குடிச்சு அதுக்கப்புறம் அவர் அல்லாஹ் பிஸ்மில்லா அல்லாஹ் சொல்லி இப்படி தூங்கினாதான் தூக்கமே வருது சில பேர்த்துக்கு, ரம்ஜான் மாசம் உட்பட. அல்லாஹ் பாதுகாக்கட்டும். நோம்புனுடைய பலன் நமக்கு முழுமையா கிடைக்கணும்னா உடல் உறுப்புகளை எல்லாம் பேணணும். கண்களை பேணணும், காதை பேணணும், நாவை பேணணும், மர்ம உறுப்புகளை பேணணும், வாயை பேணணும், கையை பேணணும், காலை பேணணும். இமாம் கசாலி ரஹ்மஹுல்லா 7 உறுப்பை பேணி நோன்பு வைத்தால் அந்த நோன்பு உனக்கு சிபாரிசு செய்யும் என்று அந்த நபிமொழியின் கருத்தாக இமாம் கசாலி சொல்கிறார்கள் என்றால், இந்த உறுப்புகளை பேணி இருந்தால்தான் நோன்பு. வல்லோன் அல்லாஹு தாலா இந்த 7 உறுப்புகளையும் முறையாக சரியாக பேணி நோன்பு நோற்று அதன் மூலம் அல்லாஹ்வின் அருளை பெறுவோமாக. வாழ்நாள் முழுவதும் நாவை பேணி புறத்திலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.